வணக்கம் நேயர்களே. தனது குருநாதர் இசையமைத்த ஒரு படத்தில் பாடல்கள் பதிவின் போது ஒரு பாடலை சரியாக பாடாததால் பாடலை பதிவு செய்த இசையமைப்பாளர் MSV கன்னத்தில் அறைந்துள்ளாராம் ஒரு கவிஞர். அவர் யார், அது என்ன பாடல் என்பதை பார்ப்போம் வாங்க. தமிழ் சினிமாவில் மெல்லிசை மன்னர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள்தான் MS Viswanathar, TK Ramamurthy. இருவரும் இணைந்து பல வெற்றி படங்களை கொடுத்திருக்கும் நிலையில் MGR, Sivaji, Muthuraman உள்ளிட்ட முன்னணி நடிகர்கள் படத்திற்கு தங்களது இசையின் மூலம் ஹிட் பாடல்களை கொடுத்துள்ளார்கள். இவர்கள் இருவரும் ஒரு கட்டத்தில் பிரிந்தாலும் MSV Tamil சினிமாவில் முக்கிய இசையமைப்பாளராக திகழ்ந்தார். சிறுவயதில் இருந்தே இசையில் பெரிய நாட்டம் கொண்ட MS Viswanathar பல இசையமைப்பாளர்களிடம் உதவியாளராக பணியாற்றியுள்ளார். அந்த வகையில் அவர் உதவியாளராக பணியாற்றிய ஒரு இசையமைப்பாளர் தான் CR Subburaman. 1943ஆம் ஆண்டு தனது இசை பயணத்தை தொடங்கிய இவர் 1952ஆம் ஆண்டு தனது 36 வயதில் மரணமடைந்தார். திடீரென அவர் இறந்துவிட்டதால் அவர் இசையமைக்க ஒப்புக்கொண்ட படங்களுக்கு MSV Ramamurthy இணைந்து இசையமைத்தார்கள். அந்த வகையில் வெளியான ஒரு படம்தான் தேவதாஸ். 1853ஆம் ஆண்டு வெளியான இந்த படத்தில் நாகேஸ்வர ராவ், சாவித்திரி இணைந்து நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் வரும் ஒரு பாடல் உலகே மாயம் வாழ்வே மாயம் என்ற பாடல் பெரிய வரவேற்பு பெற்ற பாடலாக இன்றும் நிலைத்து நிற்கின்றன. இந்த பாடலை கண்டலாச வெங்கடேஸ்வர ராவ் பாடியிருந்தார். உலகே மாயம் என்று தொடங்கும் இந்த பாடலை உல்கே மாயம் வாழ்வே மாயம் என்று கண்டலாசா பாடியுள்ளாராம். அவர் தவறாக பாடுகிறார் என்று MSV எடுத்து சொல்லியும் அவர் அதே மாதிரி பாடியதால் தான் ஒரு அறிமுக இசையமைப்பாளர், அவர் முன்னணி பாடகர், இதற்கு மேல் அவரிடம் எதுவும் சொல்ல முடியாது என்பதால் MSV உல்கே மாயம் என்ற பாடலை பதிவு செய்துள்ளாராம். அந்த வழியாக வந்த கவிஞர் உடுமலை நாராயணகவி இந்த பாடலை கேட்டுவிட்டு, என்னடா தமிழை சரியில்லாமல் பாடியிருக்கிறான், அப்படியே பதிவு செய்திருக்கிறார் என்று MSV கன்னத்தில் பலார் என்று அடித்துள்ளாராம். இதை எதிர்பாராத MSV அந்த அடி இன்னும் எனக்கு வலிக்கிறது என்று ஒரு நிகழ்ச்சியில் கூறியுள்ளாராம். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்கு நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆக. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.